குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிசார வக்கர குரு பயிற்சினால என்னென்ன நன்மைகள் கிடைக்க இருக்கிறது, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாசி வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி முதல் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் உச்ச நிலையில் அமர இருக்கிறார். ஆங்கில தேதிக்கு பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ தனுசுங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் ஒன்பதாவது ராசியாக வரும். இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதை என்று சொல்லக்கூடிய தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆவார். தனுசு ராசிக்குள் மூலம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், பூராடம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக தனுசு ராசிக்காரர்கள் நீதி நேர்மையை பின்பற்றக்கூடியவர்கள். எந்த ஒரு காரியத்தில் இருந்தாலும் அந்த காரியத்தில் உண்மையை பின்பற்றக்கூடியவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல தாய் தந்தையர்களை ஆதரிக்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். தன்னை விட மூத்தோர்களை மதிக்கக்கூடியவர்கள், அதாவது மற்றவர்களுக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கக்கூடியவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் ஆச்சாரம், அனுஷ்டானம், தெய்வீக நம்பிக்கை இதெல்லாம் பாருங்க அதிகம் உடையவர்கள் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். அதே போல் அதிகம் படித்தவர்கள், அதே போல் வெளிநாடு சார்ந்த பாருங்க யோகம் உடையவர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அரசாங்க அனுகூலம் உடையவர்கள், அரசியல் யோகம் உடையவர்கள், இதெல்லாம் பாருங்க தனுசு ராசிக்காரர்கள். சரி, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க தற்போது குரு பகவான் ஏழாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது உங்க ராசிக்கு அதிபதி குரு பகவான் ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் பாருங்க அதிசாரமாக குரு பகவான் வக்கரகதியில ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். இப்ப குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு போனாலும் பாருங்க கெடுபலன்களை அதிகமாக கொடுக்க மாட்டார். ஏன்னா ஏழாம் இடத்து வேலையை தான் அதிகமாக செய்வார். இப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது ஒரு பாதம் மட்டும்தான் போறார். அதனால ஒரு பெரிய கெடுபலன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது தனுசு ராசிக்காரர்களுக்கு. மேலும் எட்டாம் இடத்திற்கு உச்ச வீட்டுக்கு தான் போறார். அதனால தனுசு ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்துக்கு குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் போனாலும் ஒரு வருஷம் இருப்பார். அப்பவும் பாருங்க எட்டாம் இடத்துக்கு குரு செல்வதனால பெரிய சிரமங்கள்ங்கிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்காதுங்க.
சரி, இப்போ ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் தான் ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். மீண்டும் பாருங்க, உங்களுக்கு அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு மீண்டும் ஏழாம் இடத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரையும் இருப்பார். அப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய காலம் தான் அதிர்ஷ்ட காலம். இப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்குங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. பாருங்க, தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப யாருக்கெல்லாம் ஒரு நிலையான பதவி இல்லையோ, நிலையான உத்தியோகம் இல்லையோ, அவர்களுக்கெல்லாம் பாருங்க நிலையான பதவி கிடைக்கக்கூடிய யோகத்தை குரு பகவான் கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் பாருங்க உத்தியோக கிரகம், தொழில் கிரகம். அந்த சனி அமர்ந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப நிலையான பதவி யோகம் உண்டு. அந்த சனி வீட்டில் ராகு இருக்கிறார். மிகப்பெரிய நிறுவனத்துல, வெளிநாடு சார்ந்த நிறுவனத்துல பாருங்க உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் வேலை கிடைக்குங்க வருகின்ற ஜூன் மாசத்துக்குள்ள. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் ராசியை பார்க்கறதுக்குள்ள பாருங்க, நீங்க எந்த முயற்சி பண்ணியாவது ஒரு வேலையை வாங்கி விட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த காலம் ஒரு பொன்னான காலம். ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு உங்க ராசியை பார்த்துருக்கிறார். அப்ப வாழ்க்கையில செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகம் அப்படின்னா இந்த காலகட்டம் தாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்ப உங்களுடைய முயற்சினால பாருங்க உங்களுக்கு நிலையான பதவிங்கிறது இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டாம் இடத்துல ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த காலகட்டமும் பாருங்க அதிர்ஷ்ட காலகட்டம் தான். ஒரு வழக்கு இருந்தால் அது நன்மையில முடியும். எட்டாம் இடத்துக்கு குரு போனாலும் பாருங்க சில பிரச்சனைகளுக்கு பாருங்க விடிவு தெரியும். சில பிரச்சனைகளுக்கு பாருங்க ஒரு ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் எட்டாம் இடத்துக்கு குரு போனாலும். மேலும் உங்க ராசிக்கு அதிபதி மேலும் நான்காம் அதிபதி குரு பகவான் எட்டாம் இடத்திற்கு போறாருங்க. எட்டாம் இடத்துக்கு போனால் ஏதாவது புது வழக்குகள் வரும் அப்படின்னு சொல்றதுங்க. புது வழக்குகள் வந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது, எந்த கௌரவ பிரச்சனையும் இருக்காது. ஏன் அப்படின்னா எட்டாம் இடத்துல குரு உச்சமாக போறார். ஒரு நியாயமான வழக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது வழக்குகள் வந்தால் அது உங்களுக்கு தேவையான வழக்குகளாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் ஒரு சிலருக்கு ஆரோக்கியத்தில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் இப்போ எட்டாம் இடத்துக்கு குரு போறார்ல, இந்த நாற்பத்தெட்டு நாட்களில், அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த நாற்பத்தெட்டு நாட்களும் நீங்கள் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா இடமாற்றத்துக்கெல்லாம் அப்ளை செய்யக்கூடாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ அதே வேலையில் இருப்பது நல்லது. அதே போல் பெருசாக ஏதாவது முதலீடு போட போகிறோம் அப்படிங்கிறது இறங்குறதெல்லாம் கொஞ்சம் தவறான விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ நீங்கள் ஒரு எந்த காரியத்தில் எவ்வளோ முதலீடு போட்டிருக்கீங்களோ அதே முதலீடு போடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் அதிக முதலீடு ஆகாது. ஒரு வியாபாரத்தை வேறு இடத்துக்கு மாற்றுறது, ஒரு தொழிலை வேறு இடத்துக்கு மாற்றுறது, இதெல்லாம் ஆகாதுங்க. எட்டாம் இடத்துல இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்களும் குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வழக்கமாக நீங்கள் எந்த தொழிலை செய்கிறீங்களோ அதே தொழிலை செய்வது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் பாருங்க, எட்டாம் இடத்துல குரு இருக்கும்போது அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. ஒரு சிலர் எட்டிலே வாலி பட்டம் இழந்தார், பட்டம் பதவி பறிபோகும். அப்போ எட்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாது. ஒரு இடமாற்றத்துக்கெல்லாம் அப்ளை செய்யக்கூடாது. இப்போ நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்களோ அதே வேலையில் தொடர்ந்து இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால பத்தாம் பார்வையால் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய உழைப்பினால, உங்களுடைய தொடர் முயற்சினால பாருங்க உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி. அதே போல மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறார். அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி தான் நாலாம் இடத்துல இருக்கிறார். அப்ப மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தைரியம், பாருங்க புதிய முயற்சிகள், இதன் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. பாருங்க, நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையில வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா ராகு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல பிரம்மாண்ட ராகு இருக்கிறார். அந்த முயற்சி ஸ்தானத்துல இருக்கக்கூடிய அதிபதி வந்து நாலாம் இடத்துல சனி அமர்ந்து அந்த வீட்டுக்குடைய குரு உங்க ராசியை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறார். அப்ப உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க இந்த காலகட்டத்தில். அதாவது இன்னும் சொல்ல போனால் நீங்கள் எந்த காரியத்திலையும் பாருங்க துணிவுடன் இறங்கி ஒரு காரியத்தை சாதிக்கலாம். ஏன்னா ராகுக்கு வீடு கொடுத்தவன் நான்காம் இடத்துல இருந்து அந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசியை பார்க்குறார், சனி பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போ இது ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வான ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லாங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த எட்டாம் இடத்துக்கு குரு செல்வதனால பெரிய ஒரு கஷ்டம் சிரமம் இருக்காது. உத்தியோகம், ஒரு வியாபாரம், இதில் இருக்கக்கூடியவங்க, சொந்த தொழில் இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய கஷ்டங்கள், பெரிய சிரமங்கள் எதுவும் உங்களுக்கு இருக்காதுன்னு கட்டாயம் சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு எட்டாம் இடத்துக்கு போனாலும் ஏழாம் இடத்து வேலையை தான் அதிகமாக செய்வாருங்க. ஏன்னா குரு ஏழாம் இடத்துல இருக்கிற மாதிரி தான் கணக்கு. எட்டாம் இடத்துக்கு அதிசாரமாக கொஞ்ச நாள் போகிறதுனால ஒரு பெரிய ஒரு சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூனுக்கு அப்புறம் தான் எட்டாம் இடத்துக்கு போகிறார் குரு பகவான் நேர்கதியில். இப்போ அதிசாரமாக போகிறதுனால பெரிய சிரமங்கள் எதுவும் இருக்காதுங்க. மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தாயாருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். அதே போல் சொத்து வகையில் யோகம் கிடைக்கும். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கினா வாங்கலாம். இப்படி நிறைய நற்பலன்களையும் நீங்கள் பார்க்க முடியும். இந்த குரு பகவானுடைய அதிசார வக்கரம் பாருங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்றும் பெரிய சிரமங்களை கஷ்டங்களை கொடுக்காது அப்படின்னே சொல்லலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.